Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு பிளாக் அண்ட் ஒயிட் தலைமை ஆசிரியர் திரு குபேந்திரன் அவர்கள் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
திமுகவில் கூட்டத்தில் பேசும்போது அமைச்சர் கே என் நேரு வந்து இந்த கூட்டணி குறித்து அவர் பேசுனது ஒரு சர்ச்சையாக இருக்குது. அதாவது கூட்டணி இல்லை, போன நாடாளுமன்ற தேர்தலில் இருந்த மாதிரி இந்த சட்டமன்ற தேர்தல் இருக்காது அப்படின்னு அவர் பேசியிருந்தார். அது வந்து கூட்டணி குறித்து நேரு விமர்சனம் பண்ணியிருக்கார், பேசியிருக்காருன்ற மாதிரியான ஒரு சமூக வலைதளங்களும் ஊடகங்களும் அப்படி கருத்து பரவிருக்கு. அதுக்கு கே என் நேரு விளக்கம் அளிச்சிருக்கிறார், நான் அப்படி பேசலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. திடீர்னு என்ன விஷயம், அப்படி தான் பேசினாரா, அந்த டோனில் தான் நேரு பேசினாரா, இல்லை இன்னைக்கு வேற ஏதாவது சர்ச்சையின் காரணமாக அதை மாற்றி சொல்கிறாரா?
தொண்டர்களை உற்சாகப்படுத்துகிறேன் அல்ல தொண்டர்களை வேலை வாங்குகிறேன். நான் வந்து திருச்சியில் மாநாடாகட்டும், தேர்தல் கூட்டமாக இருக்கட்டும், இல்லை பொதுக்கூட்டமாக இருக்கட்டும், நான் எப்படி வழிநடத்தி காட்டியிருக்கிறேன். ஸோ வந்து அதுக்காக நான் பேசுகிறேன்னு சொல்லி அந்த ரீதியில் பேசிவிட்டார். உண்மையில் நீங்கள் வந்து திமுக congress கூட்டணி உடையாமல் இருக்கிறது அப்படின்ற விஷயங்கள் உண்மை. அங்கே உள்ளுக்குள் சில பிரச்சனைகள் இருப்பது உண்மை. இப்போ குறிப்பாக ஒரு வாரம் இருமுறை வெளியாகிற ஜூனியர் இதழுக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் வேல்முருகன் கடுமையாக பேட்டி கொடுத்துருக்கார். திமுக கூட்டணியில் இருக்கிறோம், ஆனால் திமுக எங்களை மதிப்பதில்லை, இன்னும் சொல்லப்போனால் நாங்கள் வைக்கிற கோரிக்கைகளுக்கு செவி சாய்ப்பதில்லை, ஆனாலும் நாங்கள் ஏன் இருக்கிறோம்,
அவர் பாஜக எதிர்ப்பு அந்த அந்த ஒரு நிலைப்பாட்டில் தான் நாங்கள் திமுகவில் இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி பேசுகிறாரு.
அந்த அளவுக்கு இருக்கிறார். அதே மாதிரி காங்கிரஸில் கூவம் நதிநீர் சீரமைப்பு குறித்து இதுவரை செய்த செலவுகள் குறித்து ஒரு வெள்ளை அறிக்கை வேண்டும் அப்படின்னு கூட்டணி கட்சி இருக்கிற congress கட்சியினுடைய எம்பி கார்த்தி சிதம்பரம் ஒரு அறிக்கை அனுப்புகிறார். ஸோ இப்படி அங்கொன்றும் இங்கொன்றுமாக ஒரு சின்ன சின்ன பூசல் இருக்கிறது, சச்சரவு இருக்கிறது. இது வந்து தீர்க்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அது ஒன்றும் பெரிய இது போட்டு சண்டை போட்டு வளர்க்குற விஷயம் இல்லை. ஆனால் ஒரு திமுகவுடைய மூத்த நிர்வாகி, முக்கியமான அமைச்சர் இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தில் எப்படி பேச வேண்டும், மீடியாவர் இருக்காங்க. ஸோ அப்படியே நீங்கள் பேசுனதை லைவாக போட்டு காமிச்சிட்டாங்க. நீங்கள் உற்சாகப்படுத்துகிறேன் என்று சொல்லி கூட்டணிக்குள் வந்து எங்கள் குடும்பத்தில் கொஞ்சம் கொஞ்சம் குழப்பம் இருக்குது, அதை சரி பண்ணிப்போம், ஆனால் புது பிளேயர்ஸ் வராங்க, அப்புறம் பலமான எதிர்கட்சி இருக்குது, ஏற்கனவே அவர் எதிர்க்கார் இவர் எதிர்க்காருன்னு சொல்லும்போது இப்போ என்ன வருது, விவாதம் என்ன கட்டமைக்கிறாங்க, விஜயை பார்த்து திமுக பயப்படுகிறது இப்படி ஆளாளுக்கு சொல்லும்போது தேவையில்லாமல் ஒரு சச்சரவு வரும். என்னென்ன வரும், உண்மையிலே தி விஜய் பார்த்து திமுக தலைமையே அச்சம் கொள்கிறது, திமுக தலைமை சொல்லி தான் நேரு பேசியிருப்பார், இப்படிலாம் வந்து கருத்துருவாக்கம் வரும். அதுக்கு இடம் கொடுப்பது யார்? நேரு தான். நீங்கள் ஒரு கட்சி தலைவர் எப்படி பேசணும், கட்சி நிர்வாகிகள் எப்படி பேசணும்னு ஏற்கனவே தெரியும். இது ஒன்றும் புதுசு கிடையாது. நாங்கள் உள்ள ஆயிரம் பிரச்சனை இருந்தால் கூட வலிமையாக இருக்கிறோம், சண்டை போடவே இல்லை, உங்களுக்கு ஊடகத்துக்கு வேறு வேலை இல்லைன்னு தான் சொல்லுவாங்க.
அப்படி பேச வேண்டிய நேரு எங்களுக்குள்ள பிரச்சனை இருக்குன்னு சொன்னார்னா அப்போ வந்து இன்னைக்கு விளக்கம் சொல்கிறார், நான் அப்படி சொல்ல, ஊடகங்கள் தவறாக புரிந்து கொண்டன. அதே எப்படி தவறாக நீங்கள் தான் ஓப்பன் பேசுனதை வந்து அப்படியே லைவாக தானே போயிட்டுருக்கு. அப்படி இருக்கும்போது இவர் ஏற்கனவே அங்கொன்று இங்கொன்றுமாக இருக்கிற பிரச்சனையை நீங்கள் சமாளிக்கணும். இன்னும் சொல்ல போனால் உங்கள் பக்கத்து தொகுதி எம்எல்ஏ, திமுக எம்எல்ஏ என்னை கூட்டத்துக்கு அழைப்பதில்லைன்னு சொல்கிறாரு. யார்? நேரு பார்த்து.
அதுவும் அந்த கூட்டத்தில் பேசும்போது சொல்றாரு, இது எங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனையை நாங்கள் பேசி தீர்த்துக்குவோம், அது அண்ணன் தம்பி பிரச்சனைன்ட்டாரு. அது
இல்லை, என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் வந்து உள்கட்சி கூட்டத்தில் பேசுவதையும் பொதுவெளியில் பேசுவதையும் எப்படி என்பது நீங்கள் பிரித்தறிந்து பார்க்க வேண்டும்.
பொது வெளியில்
கலைஞர் இப்படி பேசியிருப்பாரா? ஓ, stalin கூட பல இடங்களில் இப்படி வந்து பேசுகிறார் மீடியா முன்னாடி. எனக்கு வந்து தூக்கம் வர்றதில்ல, காரணம் மறுநாள் காலையில் என்ன மாதிரி பிரச்சனை வந்து எங்கிட்ட நிற்க போகுது எனக்கு தெரியலன்னு புலம்புறார். அப்புறம் வந்து மூத்த அமைச்சர்களே இப்படி செயல்படுகிறார்கள் இன்னொரு இடத்துல பேசுகிறார். இதெல்லாம் எங்கே கண்டிக்கணும்? கூப்பிட்டு வச்சு லெஃப்ட்டு ரைட்டு வாங்கணும். அறிவாலயத்தில் வச்சு இப்படி ஒரு விஷயம் பேசிக்கிறீங்க, உங்களை யார் பேச சொன்னது? மூணு மாதம் நீங்கள் வந்து பொதுக்கூட்டம் பேசாதீங்க, மீடியா பக்கம் திரும்பக்கூடாதுன்னு ஒரு தடை போடணும். அப்படி ஏதாவது நடந்திருக்கா? முதலமைச்சர் stalin ஏ பல மூத்த அமைச்சர்களை பேச விடாமல் தடுத்திருக்க முடியும். எப்படி? நீங்கள் கட்டாய உத்தரவு போட்டு உங்கள் உத்தரவை மீறினால் அது ஒரு நடவடிக்கை இருக்கணும். நீங்கள் போய் ஹாஸ்பிட்டலில் படுங்க, உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்கிறேன், மூணு மாதம் இல்லாத இல்லாத அமைச்சராக இருங்கன்னா அடுத்து பேசுவார் ஒரு அமைச்சர். நீங்கள் எந்த விஷயத்தை பேசணும் பேசக்கூடாதுன்னு தெரியாமல் பேசி சிக்கனா கட்சி தலைவர் என்ன பண்ணணும்? அதை செய்யணும். அதை விட்டுட்டு இப்போ வந்து பாருங்க, இல்லை இன்னைக்கு ரெண்டு நாள் விவாதம் தான், திமுக வந்து விஜயை பார்த்து பயப்படுகிறது. அதுக்கு காரணம் இவங்க தான்.
திமுக விஜயை பார்த்து பயப்படுகிறது அப்படின்னு சொல்கிறது, இந்த கோட் திரைப்படத்துக்கு சிறப்பு காட்சிக்கு அனுமதி, அதில் ஒரு இழுபறி நீடித்தது, அப்புறம் சிறப்பு காட்சிக்கு அனுமதி, மாநாட்டுக்கு அந்த இருபத்தோரு கேள்வி மாநாட்டுக்கு இடம் கொடுப்பதில் வந்து இழுபறி நீடிக்குது அப்படின்னோடனே விஜயை பார்த்து பயப்படுகிறது அப்படின்னு சொல்கிறது. இது இதெல்லாம் போக கே நேரு போன்றவர்கள் புதுசாக வராங்க அப்படின்னு ஒரு பூடகமாக பேசுகிறதும் விஜயை பார்த்து ஒரு அச்சம் அப்படின்லாம் கட்டமைக்கிறாங்களா, இல்லை உண்மையிலேயே விஜயை பார்த்து திமுக அச்சப்படுதா?
இல்லை, மீடியா வந்து எப்படி சொல்கிறாங்கன்னா, விஜய் வந்தால் யாருக்கு பாதகம் அப்படின்றது தான் முன்னெடுப்பாங்க. அது ஒரு தவறு கிடையாது. விஜய் வந்தால் எந்த கட்சியினுடைய ஓட்டுக்களை அதிகமாக பிரிப்பார், இது இயற்கையாக எல்லாரும் கேட்கறது எழுதுறது, தப்பு கிடையாது. ஆனால் திமுக இருக்கிற ஆறு பர்சன்ட் ஓட்டு எடுப்பார், அதிமுக ஒரு பர்சன்ட் எடுப்பார், அப்படி ஏதாவது உத்தரவாதம் இருக்கா? அவர் எல்லா கட்சியும் ஓட்டு சமமாக கூட பிரிக்கலாம், மொத்தமே அஞ்சு பர்சன்ட் கூட வாங்கலாம், இல்லை வாங்காமலும் போகலாம், இல்லை எட்டு கூட வாங்கலாம். அது அவருடைய மக்கள் அவருக்கு கொடுக்குற மதிப்பெண் வாக்கெல்லாம் நம்மளால் வந்து முழுசாக யூகிக்க முடியாது. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து சிறப்பு காட்சிக்கு அனுமதி வந்து தாமதித்தார்கள், மாநாட்டுக்கு இருபத்தோரு கேள்வி, இதெல்லாம் வந்து சகஜமாக நடக்கிற ஒன்று, இதெல்லாம் கடந்து போகிற விஷயம், ஒன்றும் புதுசு கிடையாது. ஆனால் நீங்கள் வந்து இப்போ இன்னொரு பிரச்சனையை வந்து விடுதலை சிறுத்தையினுடைய எம்பி ரவிக்குமார் எழுப்பியிருக்கார். அந்த டைட்டிலே தப்புங்கிறார். The greatest of all time அப்படின்ற தலைப்பே சனாதனத்தை குறிக்கிறதுன்னு ரவிக்குமார் எக்ஸ் தளத்தில் எழுதுகிறார். அதாவது காலம் மாறினாலும் மாறாதது அப்படின்னா என்ன அர்த்தம்? கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம்னா காலத்தை சொல்கிறார். காலம் தானே மாறக்கூடியது. அப்போ மாற மாறவே மாறாது காலம்னா சனாதனம்னு ஒரு சொல்கிறார். அதுக்கு ஏதோ விளக்கம் சொல்கிறார். ஒன்று, பாஜகவுடைய முன்னாள் தலைவர், முன்னாள் ஆளுநர் தமிழிசை சனாதனத்தை பிடிச்சி பார்த்தீங்களா, இப்போ vijay கிட்ட வந்துட்டீங்கன்னா சனாதனத்துக்கு இன்னும் எத்தனை அடி விழுக்கு பாருங்க. நாங்கள் அதாவது ஒரு தலைப்பு, தலைப்புக்கான விளக்கத்தை டைரக்டர் பலமுறை பேட்டி கொடுத்துருக்காரு. இந்த கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் இங்கிலீஷில் ஒரு படம் எடுத்திருக்காங்க, மலையாளத்தில் பிருத்திவிராஜ் நடிச்சிருக்காரு. இப்படி இருக்கும்போது இந்த டைட்டில் வந்து ஆளாளுக்கு வைக்கிறாங்க. அதில் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. சனாதனத்தை குறிக்கிறதுக்குன்னு வெங்கட் பிரபு என்ன ஒரு அரசியல் கட்சி சார்ந்தவரா, இல்லை vijay வந்து அது சனாதனத்தை தூக்கி பிடிச்சா ஓட்டு உரிமை விழாதுன்னு அவருக்கு தெரியாதா? இதெல்லாம் தேவையில்லாத ஒரு சர்ச்சை. vijay விவகாரத்தை வந்து எல்லாரும் கையில் எடுத்து பேசுவது என்பது, seeman ஒன்று மாநாட்டுக்கு தடை போடுகிறார்கள், அப்புறம் வந்து பிரேமலதா அவர்கள் சொல்கிறாங்க தடை போடுறாங்கன்னு, தமிழிசைன்னு சொல்கிறாங்க, இவங்கெல்லாம் விஜயகுமாரன் சொல்கிறார். இவரெல்லாம் சொல்வதால்
இல்லை, எது இதன் மூலம் அவங்க என்ன நினைக்கிறாங்க? ஒன்று, vijay கூட்டணிக்கு வருவார்னு எதிர்பார்க்குறாங்களா, இல்லை vijay ரசிகர்களுடைய ஓட்டுகளை நம்ம வந்து இழந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக பேசுகிறாங்களா, திமுக எதிர்ப்பு அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டில் பேசுகிறாங்களா?
ஆளுங்கட்சிக்காக ஏதாவது ஒரு அரசியல் செய்வதற்கு ஒரு வாய்ப்பு. இப்போ நீங்கள் இதே தான் நான் ஏற்கனவே ஒரு பேட்டியில் சொன்னேன். அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மதுரையில் ஒரு மாநாடு நடத்துகிறாங்க, வீரத்தமிழர் எழுச்சி மாநாடு. அங்கேயும் இந்த மாதிரி போலீஸ் கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு பத்தொம்போது கண்டிஷனுக்கு அண்டர்டேக்கிங் கொடுக்குறாங்க. செல்லூர் ராஜு, ராஜன் செல்லப்பா, உதயகுமார்லாம் டாக்குமெண்ட்டே இருக்குது. அப்போது அதிமுக போய் கோஷம் போட்டாங்களா? இன்னும் பல கட்சிகள் எங்களுக்கு மாநாட்டுக்காக கோர்ட் வரைக்கும் போயிருக்காங்க, எங்களுக்கு இந்த இடத்தை ஒதுக்க மறுக்கிறார்கள்னு. இது சகஜமாக நடக்கிறது ஒன்று. ஆளுங்கட்சி இப்போ ஒரு மாநாடு நடத்தினா வெளியே தெரியாது. திமுக போய் எங்கேயாவது திருச்சியிலையோ மதுரையிலையோ கன்னியாகுமரியிலோ நடத்துனாங்கன்னா அவங்க கேட்குறத கொடுப்பாங்க அந்த அதிகாரிகள். ஆனால் அப்பவும் கண்டிஷன் போட்டு அண்டர்டேக்கிங் வாங்குவாங்க. இது சகஜமாக நடப்பது ஒன்று. ஆனால் மாநாட்டுக்கு இருபத்தொரு கேள்வி கேட்டு தடை விதிக்கிறார்கள். இப்படியெல்லாம் பேசுவது நீங்கள் சொன்ன மாதிரி இது vijay ரசிகர்கள்லாம் தமிழிசைக்காக ஓட்டு போட அடுத்த இடத்துல எலெக்ஷனில் தயாராகிட்டாங்க அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. சும்மா அரசியல், திமுக எதிராக பேசக்கூடிய ஒரு அரசியல், அவ்வளோதான்.
பாஜகவில் திடீரென்று ஒரு அதிமுக மேலே ஒரு சாஃப்ட் கார்னர் இல்லை ஒரு பாசம் அப்படின்னு ஏதாவது வந்திருக்க மாதிரி தெரியுது. nirmalaseetharaman சென்னைக்கு வந்திருக்கிறாங்க, ஒரு ஃபிக்கி கான்ஃபரன்ஸில் பேசியிருக்கிறாங்க. அவங்க திமுக ஆளும் திமுக அரசு மகளிருக்கு உதவித்தொகை வழங்குவதனால மகளிருடைய வளர்ச்சி ஒன்றும் இல்லை, ஆனால் ஜெயலலிதா காலத்தில் மகளிருக்காக வழங்கின நலத்திட்டங்கள் மூலியமாக மகளிருடைய பொருளாதாரம் வளர்ந்துருக்குது அப்படின்னு பேசுகிறாங்க. திடீர்னு அதிமுகவை பாராட்டி, அதுவும் அதிமுக தலைவராக இருந்த ஜெயலலிதாவை பாராட்டி இவர் பேசுகிறார். ஆனால் அதற்கு நேர்மாறாக Annamalai விமர்சனம் செய்தார் என்ற குற்றச்சாட்டு தான் அதிமுக வச்சிட்டு இருக்கிறாங்க. nainarnagendran பாஜக சட்டமன்ற கட்சி தலைவராக இருக்காரு. அதிமுகவும் பாஜகவும் இணக்கமாக போனால் அதுக்கு வரவேற்கத்தக்கது அப்படின்னு அவர் பேசுகிறாரு. இப்போ ஒரு பாஜக அதிமுக ஒரு இணக்கமான போக்குக்கு வந்துருச்சா?
இந்த Annamalai லண்டனுக்கு படிக்க போன பிறகு அந்த குழு அமைச்சாங்க, ஆறு பேர் கொண்ட குழு. அதுவே எப்படின்னா Annamalai யுடைய கருத்துக்களை ஏற்காதவர்கள் அந்த குழுவில் இருக்கிறாங்க. ஆனால் Annamalai சொல்லி தான் குழு போட்டதாக கமலாலய நண்பர்கள் சொல்கிறார்கள். இதில் என்னென்னா, எச் hraja தலைமையில் அமைக்கப்பட்ட அந்த குழுவில் பேராசிரியர் சீனிவாசன், முருகானந்தம், எஸ் ஆர் சேகர் உள்ளிட்டோர் எல்லோருமே அதிமுக அதிமுக ஆதரவு நிலைப்பாடு எடுக்கக்கூடிய ஒரு மனநிலையில் இருப்பவர்கள். இதில் இன்னும் சொல்லப்போனால் திமுகவை தான் கடுமையாக எதிர்ப்பார்கள், அதிமுகவை ரொம்ப இது பண்ண மாட்டாங்க. Annamalai மாதிரி எதிர்க்கிற ஆட்கள் அங்கே யாருமே இல்லை. ஒரு கௌரவமான வெளியேற்றமாக தன் Annamalai வெளியேற்றிவிட்டு இந்த குழு போடப்பட்டதாக பேசப்படுகிறது. ஒன்று. ரெண்டாவது, nirmalaseetharaman அவர்கள் மத்திய நிதியமைச்சர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் பெண்களுக்கான நலத்திட்டங்கள் கொண்டு வரப்பட்டன அப்படின்னு பேசுகிறார். ஆயிரம் ரூபாய் கொடுப்பதால் பெண்களுடைய வாழ்க்கை தரம் மேம்படாதுங்கிறார். அப்போது நீங்கள் ஆயிரம் ரூபாய் இந்த மகளிர் உரிமை தொகை தான் வந்து திமுகவுக்கு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்குது பார்லிமெண்ட் எலெக்ஷனில். இப்போது ஒரு மகளிர் சம்பந்தப்பட்ட இடத்தில் நீங்கள் போய் கருத்துக்கள் நடத்தினாலும் அந்த ஆயிரம் ரூபாய் வந்து வரவேற்கத்தக்கதாக இருக்கும். ஆனால் அவர் அப்படி சொல்றார், nainarnagendran இணக்கமாக வந்தால் மகிழ்ச்சிங்கிறார். இப்போ எல்லாருமே அதிமுகவை நோக்கி ஏன் பாஜக தலைவர்கள் ஓடுகிறார்கள் அப்படின்னு விசாரித்தா, ஏற்கனவே என்ன நிலைப்பாடு, பாஜகவும் அதிமுகவும் எப்படியாவது ஒன்றிணைந்து விட வேண்டும் அப்படின்னு ஒரு சின்ன தாட் ப்ராசஸ் பார்லிமெண்ட் தோல்விக்கு அப்புறமா ஏற்பட்டிருக்கிறது. அவர்கள் ஒன்றாக இணைந்திருந்தால் ஐந்து எம்பியோ அல்லது பத்து எம்பியோ ஜெயிச்சிருக்கலாம். ஆனால் லண்டனுக்கு போகிறதுக்கு முன்னாடி மூணு மாதம் தாங்கக்கூடிய அளவுக்கு நான் ஒரு விமர்சனத்தை வைப்பேன். எடப்பாடி மீது பழைய கொலை வழக்கு, அவர் தவழ்ந்து போய் பதவி வாங்கியவர், ஒரு தற்குறி, இப்படியெல்லாம் பேசிவிட்டு போயிருக்கிறார். இந்த நிலையில் அதிமுக தலைவர்கள் ஏன் இப்படி தூது விடுறாங்க? இதை பற்றி விசாரித்தா ஒரு பகீர் ஆசை சொல்கிறார்கள். ஒரு நடக்க முடியாத, அதாவது முடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்பட்டது போல அந்த ஆசை இருக்கிறது. என்னென்னா, எடப்பாடி இல்லாத அதிமுகவை நாங்கள் கொண்டு வருவோம். அதாவது கிட்டத்தட்ட வழக்கம் போல பல மாநிலங்களில் பாஜக செய்கிற செயலைத்தான் சொல்கிறார்கள். கட்சியை உடைக்க வேண்டும் என்பது பாஜகவுடைய தெல்ல தெளிவான ஆசை. இதுக்கு பல உதாரணங்கள் இருக்கிறது. தமிழ்நாட்டில் பாஜக கால் ஊன்ற முடியாத அளவுக்கு இருப்பதற்கு காரணம் அதிமுக.
சாஃப்ட் இந்துத்துவா, அந்த ஓட்டுகள், இந்துத்துவா ஓட்டுகள் அனைத்தும் திமுக எதிராக கிடைக்க வேண்டிய ஓட்டுகள் அனைத்தும் அதிமுக பெற்று விடுகிறது, நமக்கு கிடைப்பதில்லை. இந்த பிரச்சனை தான் பாஜகவை போட்டு வாட்டி வதைக்கிறது. அதுக்கு என்ன பண்ணாங்க, ஜெயலலிதா இருக்கிற வரைக்கும் அது நடக்கலை. அந்த அம்மாவை முறைச்சிக்கிட்டோ இல்லை அந்த அம்மாவை எதிர்த்துக்கிட்டோ பாஜக இங்கே கால் ஊன்ற முடியாது என்பது நன்றாக தெரியும். இப்படிப்பட்ட சூழலில் ஜெயலலிதா இறந்த பிறகு ஓபிஎஸ்ஐ வைத்து sasikala டிடிவி மைனஸ் அதிமுக கொண்டு வர முயற்சித்தார்கள். ஆனால் ஓபிஎஸ்எல் அதிமுக கைப்பற்ற முடியவில்லை. ஓபிஎஸ்க்கு எவ்வளோ பேக்கிங் கொடுத்து பார்த்தாங்க. அப்போ திடீரென்று ஒரு தலைவர் உருவாகி அதிமுக வழிநடத்தி விட்டார். அவர் தான் எடப்பாடி. எடப்பாடியை என்ன பண்ணாங்க, சரி எடப்பாடியை டேக் ஓவர் பண்ணிக்கலாம்னு எடப்பாடி பின்னாடி போய் பாஜக சப்போர்ட் பண்ணாங்க. எடப்பாடிக்கு முட்டு கொடுத்தார்கள். நான்கு வருடம் அதிமுக ஆட்சியை காப்பாற்றியது. காப்பாற்றியது மீன்ஸ் எப்படின்னா, பட் நம்ம நம்ம இதுக்காக சொல்ல வரல, உடனே அதிமுக வந்து அவங்க என்ன காப்பாற்றுறதுன்றது இல்லை, மத்தியிலிருந்து குடைச்சல் கொடுக்காம இருந்தாங்க. என்னெல்லாம் குடைச்சல் கொடுக்க முடியுமோ அதை கொடுக்காமல் தவிர்த்தது காப்பாற்றியதுக்கான அர்த்தம், அப்படிதான் எடுத்துக்கணும். ஸோ எடப்பாடி காப்பாற்றினாங்க. ஆனால் அதே எடப்பாடி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு கூட்டணி இருந்து விட்டு பார்லிமெண்ட்டில் வெளியே போகிறார். காரணம் Annamalai. திரும்ப அவங்களுக்கு என்னென்னா, எப்படியாவது இந்த நம்ம கட்சியை வேணான்னு சொல்கிறது எடப்பாடி மட்டும்தான் இன்னைக்கு தேதிக்கு. ஸோ எடப்பாடியை எலிமினேட் பண்ணிட்டோம்னா பாஜக வந்து அதிமுக கபலீகரம் பண்ணலாம், இல்லை பயந்து விடும், நம் சொல்வதை கேட்கும். சிவசேனாவை எப்படி உடைச்சி எப்படி ஒரு ஏக்நாத் ஷிண்டே உருவாக்குன மாதிரி, எப்படி பல மாநிலங்களில் வடகிழக்கு மாநிலங்களில் Congress லேருந்தே கட்சி உடைத்து அந்த தலைவர்களை வந்து பாஜகவில் இணைத்து தலைவர்களாக்கி முதலமைச்சராக அழகு பார்த்தோமோ அந்த மாதிரி எப்படி ஒரு திரிணாமுல் congress சுவேந்து அதிகாரியை அங்கிருந்து அழைத்து வந்து பாஜக தலைவராக்கி இந்த திரிணாமுல் Congress எதிராக அந்த கட்சியை சேர்ந்த ஒரு நிர்வாகி பாஜக அணி தலைவராக மாறி எப்படி சண்டை போட்டுட்டு இருக்காரோ அந்த மாதிரி இப்படியெல்லாம் பண்ணலான்னு தமிழ்நாட்டில் பார்க்குறாங்க. அது இடம் கொடுக்காமல் இருக்கிறது அதிமுக நிர்வாகிகள், தொண்டர்கள், தலைவர்கள். தெரியும் பாஜக என்ன பண்ணு நல்லா தெரியும். அதை முற்று முதலாக தடுக்கிற இடத்தில் எடப்பாடி இருக்கிறார். ஸோ எடப்பாடி இல்லாத அதிமுக என்பது நினச்சி பார்க்க முடியாத விஷயம்தான். இவங்க நினைக்கிறாங்க ஏதோ அங்கே இருக்கிற அதிமுகவில் உள்கட்சி குழப்பம் இருக்கிறது, ஆறு சீனியர் அமைச்சர் முன்னாள் அமைச்சர்கள் போய் எடப்பாடி கிட்ட சண்டை போட்டாங்க. அவங்க யாருக்காக போட்டாங்க? கட்சியில் பிரிந்து போயிருக்கிற நபர்களை பற்றி நீங்கள் பேசாதீர்கள், அவங்க கட்சியில் சேர்த்துக்கலாம்னு சொன்னாங்க, அவ்வளோதான். யாரை சேர்க்கறதுன்றது எடப்பாடி வந்து என்ன சொல்லிட்டார், முடியாது விட்டுருவோம், அவங்களால பிரச்சனை வரும், அவங்க திரும்ப உள்ளே வந்தால். இப்போது ஏன் திரும்ப திரும்ப நம்ம இதை சொல்கிறோம்னா, ஓபிஎஸ்ஐ போய் தர்ம யுத்தம் நடத்து என்று யார் சொன்னது? gurumoorthy. அப்போது அவர் அந்த சிஎம் பதவியை கொடுக்க மாட்டேன்னு சொல்லி அவர் அடித்தாங்க, கையெழுத்து போட்டாங்க. அவர் எங்கே போயிருப்பார் ஓபிஎஸ்? இல்லை sasikala ஏற்பட்ட தவறு அதெல்லாம் ஒத்துக்கலாம். ஆனால் நீங்கள் ஓபிஎஸ்ஸை கையில் எடுக்காமல் இருந்தால் ஓபிஎஸ் எங்கே போயிருப்பார்?
எங்கேயுமே போயிருக்க மாட்டேன்.
அங்கே தான் இருந்திருப்பார். அப்போது இந்த கட்சியை சின்னாபண்ணம் படுத்தியது, சிதைத்தது எல்லாம் யார்? பாஜகவுடைய தூதுவராக இருந்த gurumoorthy, கிட்டத்தட்ட பாஜக. அதுக்கப்புறம் டிடிவி மேலே கேஸை போட்டு கலாட்டா பண்ணது யார்? அந்த கேஸ் என்னாச்சு இன்னைக்கு? அதுவும் பாஜக. அப்போது அதுக்கு அதன் பிறகு திரும்ப எப்படியோ சேர்த்து வச்சாங்க. எப்படி எடப்பாடியும் ஓபிஎஸ் சேர்த்து வச்சுட்டு திரும்ப ஓபிஎஸ்ஐ கையில் எடுத்து அதிமுக எதிராக குடைச்சல். அப்போ இவங்க நோக்கம் என்ன? அதனால தான் ஓபிஎஸ்ஐ கிட்ட சேர்க்க மாட்டேன்றார். அவர்கள் அதிமுக என்ற கட்சி யார் வந்தாலும் வாழ்க என்று குரல் கொடுக்கிற தொண்டர் கூட்டம். இப்போ நீங்கள் ஓபிஎஸ்ஸே அங்கே இருந்தாருன்னு வச்சுங்களேன், எல்லாரும் போய் என்ன பண்ணாங்க, ஜெயலலிதா இறந்த பிறகு sasikala முதலமைச்சராக வேண்டும் தீர்மானம் போட்டாங்க. ஓபிஎஸ் மட்டும் அன்னைக்கு தர்மயுத்தத்துக்கு முன்னாடி நடந்த கலவரத்தில் அவர் பாட்டு கையெழுத்து போட்டு இருந்திருந்தார்னா அங்கே இருந்திருப்பார், sasikala முதலமைச்சராக இருந்திருப்பார். பாஜக எதுவும் செய்யாமல் இருந்திருந்தார். யார் வேணுமானாலும் முதலமைச்சரானாலும் அந்த கட்சி ஆட்சியில் இருந்தால் சந்தோஷப்படுகிற தொண்டன் தான் அதிமுக தொண்டன். அப்படிதான் பார்க்க வேண்டியிருக்கு. அப்போது இந்த கட்சியை சிதைக்க வேண்டும் என்ற நோக்கம் பாஜக இருப்பது தெளிவாக இருக்கிறது. அப்படிப்பட்ட கட்சியை வந்து அதிமுக தொண்டன் எப்படி ஏற்றுப்பான்? எங்கள் கட்சியை நீங்கள் ஒழிச்சு அழித்து அதில் குளிர்காய நினைக்கிற கட்சி எங்களுக்கு வேணுமா வேணாமான்னு அவனுக்கு தெரியாதா? அவனுக்கு திமுக எதிர்ப்பை தவிர வேறு எதுவும் தெரியாது. ஆட்சியில் இருந்தால் போதும், யார் முதலமைச்சராக இருந்தாலும் போதும், டிடி தினகரனோ sasikalaவோ எடப்பாடியோ ஓபிஎஸோ அதை பற்றி கவலை இல்லை. இன்னைக்கு தேதி எடப்பாடி கட்சி பிடிச்சி வச்சிருக்காரு, நடத்துகிறார், அவ்வளோதான். அதனால் எடப்பாடி இல்லாத அதிமுகவை கொண்டு வருவதற்கு எங்கள் annamalai திட்டமிட்டிருக்கிறார். அதற்காகத்தான் nirmalaseetharaman அப்படி பேசுகிறார், அதற்காகத்தான் nainarnagendran பேசுகிறாருன்னு திரும்ப ஒரு சப்பக்கட்டு கட்டுறாங்க பாருங்க. அதை நினைச்சா சிரிப்பு வருது.
இல்லை, இப்போ ஒருவேளை கலைஞர் நூற்றாண்டு நாணய வெளியீட்டில் ராஜ்நாத் சிங் வந்து பேசினார், பாஜகவோட திமுக ஒரு இணக்கமான போக்கு கடைபிடிக்கிறது, நெருங்குகிறது அப்படின்லாம் ஒரு விமர்சனங்கள் வந்துட்டு இருந்தது. ஒருவேளை இன்னைக்கு சிகாகோவில் cycle ஓட்டுனதை raghulghandi டேக் பண்ணி போட்டு எப்போ cycle ஓட்டலான்னு கேட்டு இந்த இந்த கான்வர்சேஷன் ஒருவேளை இந்த மாற்றத்துக்கு வழிவகுத்திருக்குதா பாஜகவில்?
அதாவது திமுகவிலிருந்து congress உம் விடுதலை சிறுத்தையும் வெளியே வந்துவிடும் என்பது அதிமுகவுடைய கனவாக இருக்கிறது.
இல்லை, அது thirumavalavan சமீபத்தில் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அதுக்கு விளக்கம் அளிச்சிருக்காரு, தெளிவுபடுத்திட்டாரு, இல்லை நாங்கள் திமுக கூட்டணியில் இருக்கோம் அப்படின்னு.
இது அதெல்லாம் சொல்லிக்கலாம். ஆனால் அங்கே இருக்கிற பிரச்சனை இருக்கிறதான் சரி, அது வெளியே அரசியல் பிரச்சனை தெரியும், அதை வைத்துக்கொண்டு அதிமுக பேசுகிறார். இப்போ வந்து இதில் ஏன் raghulghandi அப்படி ஒரு ட்விட்டை போட்டார்? அமெரிக்காவில் முதலமைச்சர் stalin cycle ஓட்டுகிறார், அதை பார்த்துவிட்டு அதை டேக் பண்ணி பிரதர் நீங்கள் நானும் இதே மாதிரி தமிழ்நாட்டில் எப்போ cycle ஓட்ட போகிறோன்னு அவர் கேட்குறார். அதுக்கு stalin ஒரு பதில் போடுறார் திரும்ப, நம்ம cycle ஓட்டுறது இருக்கட்டும், உங்களுக்கு வீட்டில் கூப்பிட்டு வச்சு அறுசுவை உணவு போட்டு விருந்து பரிமாறி ஸ்வீட் ஒரு பாக்ஸ் கொடுக்க வேண்டிய கடமை ஒன்று இருக்குது அப்படின்னு ஒரு பழைய ஸ்வீட்டு கடை போய் ஓடி போய் தேடி போய் கார்லேருந்து இறங்கி வாங்கி அங்கே கோயம்புத்தூரில் கொடுத்தார்ல, அதுக்கு பதிலாக அவர் stalin போடுறார். அப்போது நீங்கள் இதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, சமீபத்தில் பத்திரிகையில் விஜயுடைய மாநாட்டில் raghulghandi பங்கேற்பு அப்படின்னு காலையில் செய்தி வந்து மாலையில் அது இல்லைன்னு அவங்களே போட்டுக்கிட்டாங்க, டிவி மீடியா எல்லாமே. இதில் என்ன ஒரு காரணம்னா, அதுக்காக கூட raghulghandi டேக் பண்ணியிருக்கலாம். தேவையில்லாமல் எங்களை congress கட்சி திமுக நல்லா இருக்கிறோம், தேவையில்லாமல் போய் விஜய் மாநாட்டில் கலந்துக்கும் போது செய்தி பரப்பி எதுக்கு நீங்கள் கலடா பண்ணுறேன்னு கூட இந்த சந்தர்ப்பத்தை, cycle ஓட்டுற சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ஒரு டேக் பண்ணியிருக்கலாம். அது ஒரு பாண்டேஜ். ஆனால் congress திமுகவுடன் பாண்டேஜாக இருப்பதற்காகவோ nirmalaseetharaman Jayalalithaa பாராட்டியிருப்பார் அப்படி அல்ல, அதில் வேறு நோக்கம் இருக்குது. congress உம் திமுகவும் வந்து பாண்டேஜ் இதெல்லாம் இப்படி சொல்லி உடைக்க முடியாது. அவங்களுக்குள்ள வேற ஒரு பிரச்சனை வரலாம், சீட்டு ஷேரிங்கில் வரலாம். நாளைக்கு அதிமுக கூட்டணி அமைச்சரவை என்று கூப்பிட்டால் congress உக்கு ஒரு ஆசை வரலாம். ஆனால் மத்தியில் இருக்கிற சோனியாவுக்கும் ராகுலுக்கும் அந்த ஆசை வருமா? திமுக விட்டு விட்டு போக வேண்டும் என்ற ஆசை வந்தால் அவங்க தான் முடிவெடுக்க போகிறாங்க. அதற்கு பதிலாக ஜெயலலிதா அவர்கள் நல்ல திட்டங்களை கொண்டு வந்தார்னு சொல்கிறது இப்போ திடீர்னு ப்ரைஸ் பண்ணுறதெல்லாம் அதிமுகவில் சில ஒரு சலசலப்பை ஏற்படுத்தணும். அந்த நோக்கம் என்னென்னா இந்த இந்த தகவல் சொல்கிறாங்க திரும்ப திரும்ப. எனக்கு தெரிந்து அதிமுகவில் எத்தனை சீனியர்கள் எடப்பாடியுடன் முரண்டு பிடித்தாலும், இல்லை எடப்பாடிக்கு எதிராக அவர்கள் வந்து சில பிரச்சனைகளை ஊதி பெரிதாக நினைத்தாலும் அது கலகமாக வெடிக்குமா, அந்த கலகம் வெடித்து பூகம்பமாக வெடிக்குமா, இதெல்லாம் நமக்கு தெரியாது. இவங்க சும்மா டிடிவி ஒரு பேட்டி கொடுப்பார், sasikala போய் யாராவது நாளை பார்ப்பார், அவ்வளோதான். இவர்களை ஓபிஎஸ் எங்கேயாவது பேட்டி கொடுப்பார். இந்த மூணு பேரை வைத்துக்கொண்டு ஒரு கலகம் செய்து கட்சியை உடைக்கலாம் என்று நினைத்தால் அது மிக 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 கடினமான ஒன்று.
நன்றிங்க சார்.
நன்றி.